ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை பள்ளிவாசலில் தொழுகையும் சபுத்ராவில் பூஜையும் நடந்தது. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பார்கள். அது வெள்ளையர்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஹெச் ஆர் நெவில் என்ற பிரிட்டிஷ் அதிகாரி மீண்டும் அந்த பொய் பிரச்சாரத்தை நடத்தினார். சர்ச்சை மீண்டும் வலுவடைய ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை சரயு நதி போல் அமைதியாக ஓடிக்கொண்டிருந்த அயோத்தி மக்கள் வாழ்க்கையில் மீண்டும் புயல் வீச ஆரம்பித்தது. டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பாபரி மஸ்ஜித்துக்குள் இஷா தொழுகை முடிந்த பின்பு மதத்துவேசம் கொண்ட சிலர் திருட்டுத்தனமாக நுழைந்து சிலைகளை வைத்தனர். சிலை இருக்கும் காரணத்தை கூறி அப்போதிருந்த மாவட்ட நீதிபதி கே கே நாயர் டிசம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அதாவது மறுநாளே பள்ளிவாசலை சீல் வைத்து பூட்டும்படி உத்தரவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஒரு நீதிபதியால் பூட்டப்பட்ட பள்ளிவாசல் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வேறொரு நீதிபதியால் பூஜை செய்வதற்காக திறந்துவிடப்பட்டது. முஸ்லிம்கள் பாபரி மஸ்ஜித்தை முற்றிலுமாக இழந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிப்ரவரி ஒன்று. அது மட்டுமல்ல, இந்துக்களின் வழிபாட்டு தலங்களை மீட்டெடுப்போம் என்ற புதிய கோஷத்துடன் கிளம்பியது ஒரு கூட்டம். கலவரங்கள், போராட்டங்கள் என்று அப்பாவி மக்கள் தூண்டிவிடப்பட்டனர். டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அது வழக்கமாக கடந்து போகும் ஒரு நாள் அல்ல. இந்தியா மதசார்பற்ற நாடு என்ற நம்பிக்கை நொறுங்கிய நாள். சிறுபான்மையினர் தாங்கள் பாதுகாப்போடு இருக்கிறோம் என்ற நம்பிக்கை நொறுங்கிய நாள். ஆம், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் கட்டப்பட்டு கம்பீரமாக நின்ற அந்த பள்ளிவாசல் பாபரி மஸ்ஜித் இடித்து நொறுக்கப்பட்ட நாள்.
சகோதரத்துவத்தை போதிக்கும் மார்க்கத்தை பின்பற்றி வந்த அந்த முஸ்லிம் மக்களின் கண்களில் உதிரத்தை வரவழைத்த நாள். தடம் புரண்ட நீதிமன்றத்தாலும் அக்கிரமத்தை கண்டுகொள்ளாத அரசாங்கத்தாலும் திசையறியாத குழந்தைகள் போல் இந்தியாவில் முஸ்லிம்கள் தவிக்க விடப்பட்டனர். பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட அன்று மட்டும் பதினோரு முஸ்லிம்கள் அயோத்தியில் கொல்லப்பட்டனர். தொடர்ந்த கலவரத்தில் இறந்த முஸ்லிம்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை தாண்டும். ஏன் இந்த கொடூரம்? எதற்காக தூண்டிவிடப்பட்டது இந்த வன்மம்? இது பாபரி மஸ்ஜித்தோடு நின்றுவிடப் போவதில்லை. இது ஒரு ஆரம்பம். முஸ்லிம்கள் திராணியற்றவர்களாய் இருந்தால் இது தொடரும். நீதியை நியாயத்தை தேடி பெற்றே ஆக வேண்டும். மீண்டும் நீதிமன்றத்தின் படிக்கட்டிற்கு இந்த பிரச்சனை வந்தது. ஏறக்குறைய அறுபது ஆண்டுகள் நடந்த வழக்கில் முப்பது செப்டம்பர் இரண்டாயிரத்தி பத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது. மொத்த நிலத்தையும் மூன்றாக கூறு போட்டு ஒரு பகுதியை மட்டும் முஸ்லிம்களுக்கு கொடுத்தது நீதிமன்றம். ராமஜென்ம பூமி என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்று கூறி சட்ட ரீதியாக அந்த நிலத்தின் மீது முஸ்லிம்களுக்கு இருந்த உரிமை மறுக்கப்பட்டது. திருப்தி தராத இந்த தீர்ப்பால் இன்று நாம் பிரிந்து கிடக்கிறோம். காலகாலமாக நாம் நண்பர்களாகவும் சகோதரர்களாகவும் தானே பழகி வந்தோம். நாம் நமது சந்ததிக்கும் அதைத்தானே கற்றுத்தர வேண்டும். எல்லா சுகதுக்க நிகழ்வுகளிலும் இந்து வீட்டில் முஸ்லிம்களும் முஸ்லிம் வீட்டில் இந்துக்களும் இருப்பதுதானே நாம் தினம் பார்க்கும் யதார்த்தம். இதுதானே இந்திய கலாச்சாரத்தின் நிஜம். நமது தலைவர்களும் நமக்கு இதைத்தானே கற்றுத்தர வேண்டும். பாசிச சிந்தனை கொண்ட இந்துத்துவ அமைப்புகளும் தீய நோக்கம் கொண்ட பிற அமைப்புகளும் தவறான வரலாற்றை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அதனால் ஏற்படும் இழப்பு யாருக்கு என்றாலும் வலி ஒன்றுதானே. இன்று நீ வேறொருவன் பொருளுக்கு ஆசைப்பட்டால் நாளை உன் பொருளுக்கு இன்னொருவன் ஆசைப்படுவான் என்று நமக்கு புரியாதா? பாப்ரி மஸ்ஜித் என்பது ஒரு வரலாற்று சின்னம். அது முஸ்லிம் மக்களின் புனித தலம். வரலாற்றை சரியாக புரிந்து கொண்டு இந்தியாவின் கோட்பாட்டை நிலைநிறுத்த பாப்ரி மஸ்ஜித்தை உரியவர்களிடம் திருப்பித் தர வேண்டியது இந்திய அரசாங்கத்தின் கடமை. இது முஸ்லிம்கள் பிரச்சனை மட்டுமல்ல, இந்தியாவின் பிரச்சனை. இதற்காக முஸ்லிம்கள் மட்டுமல்ல, சகோதரத்துவம் கொண்ட அனைவரும் பாடுபட வேண்டும். அந்த புனித தலத்தை, அந்த வரலாற்று சின்னத்தை மீண்டும் எழுப்ப வேண்டும்.